ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் கேட்டிங்கன்னா, நேற்று Dmk சைட்லேருந்து ஒரு Function ஒன்று நடத்தியிருந்தாங்கல்ல, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, அதை பற்றி தான். அதாவது நேற்று அந்த ஃபங்க்ஷனை நான் பார்த்த உடனே எனக்கு என்ன ஸ்ட்ரைக் ஆச்சு ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு Function நடத்துறீங்க, அதில் கல்வியில் சிறந்த ஆகச்சிறந்த தலைவர்களை கூட்டு வச்சு அந்த Function நடத்தாம, எங்க சினிமா நடிகர்கள், டைரக்டர்கள் அவங்கள கூட்டு வச்சு அந்த ப்ரோக்ராம் நடத்தி, அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ரெண்டே விஷயம் தான் ஒன்று காரணம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வெற்று விளம்பர மாடல் அப்படிங்கிறத மணிக்கு ஒரு முறை நிரூபிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா கட்சியுமே தங்களுடைய, அதாவது நான் மக்கள் கவர்றதுக்காண்டி தங்களுடைய திட்டங்களை வந்து பெருமையாக பேசி அப்படி வந்து தேர்தல் சமயத்தில் பண்ணுறது வந்து யூஸ்வலான உள்ள விஷயம் தானே. ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் பண்ணுறீங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களை வச்சு பண்ணாதான் பிரபலமாகும். இப்போ கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கும் போது அங்கே பேசக்கூடியவங்க அந்த கல்வியில் ஆக சிறந்தவங்களாகி சாதனை படைச்சவங்களா இருந்தால் அந்த பொதுமக்கள் மாணவ மாணவிகளுக்கு அது ஊக்குவிக்கிற விதமாக இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் சினிமா நடிகர்களை கொண்டு வந்து கூட்டு வச்சு அங்கே ஒரு ப்ரோக்ராம் நடத்துறீங்கன்னா இது வெறும் ஆடியோ Function மாதிரி தான் இருக்கு. இன்னொரு காரணம் ஏன் இவங்க பண்றாங்க கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் விஜய் தான். விஜய் அவர்கள் ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்துட்டு வரும்போது சினிமா துறையிலேருந்து அப்போ அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய Sivakarthikeyan இப்படி இப்படி இளைய தலைமுறை நடிகர்கள், டைரக்டர் இவங்கெல்லாம் கூட்டு வச்சு, அதாவது திமுகவை புகழ்ந்து பேச வச்சு அவங்களுடைய ஆட்சியில் தான் கல்வி சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்ல வச்சு எதிர்ப்பா நிப்பாட்டுறாராம் சினிமா துறையிலேருந்து. எல்லாருமே சுத்தி சுத்தி விஜய்க்கு எதிராக வராங்க. அதாவது விஜய்ங்கிற ஒத்த மனுஷனை எதுக்குறதுக்கு சினிமா துறையில அவ்வளவு பேரையும் கூட்டு வச்சு ஏற்கனவே இளையராஜாக்கு ஒரு பாராட்டு விழான்னு ஒன்று பண்ணாரு, உங்களுக்கு தெரியும்ல. இப்போ அடுத்தாப்புல கரூர்ல போட்டு புழக்க போறாரு, முப்பெரும் விழா நாளைக்கு நடக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடியே இன்னைக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷனா பண்ணி அதை பார்த்தீங்கன்னா அந்த தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கல்வி சிறந்தவங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர் தான் முழுக்க முழுக்க பாடுபட்டாருங்கிற மாதிரி, கலைஞர் தான் பாடுபட்டாங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் கல்வி பெறுவதற்கு ரெண்டு பெரிய மகான்கள் தான் காரணம். முதல்ல வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர், அவரால் தான் பார்த்தீங்கன்னா கல்வி அந்த சதவீதம் விகிதமே பார்த்தீங்கன்னா பெருமளவில் அதிகமாச்சு. இந்த பள்ளிகள் படிக்க வராத மாணவர்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, ஆனால் அந்த திட்டத்தை பெரிய அளவில் அவரால் பண்ண முடியல, ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அந்த பெரிய அளவில் திட்டத்தை எல்லா அதாவது மாநிலம் ஃபுல்லாக உள்ள எல்லா இடங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் நீங்கள் இலவசமாக உணவு போடணும்னு சொல்லி திட்டத்தை விரிவுபடுத்துறது கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள். ஸோ இந்த ரெண்டு பெரும் தலைவரால் தான் பார்த்தீங்கன்னா திட்டம் பெரிய அளவுல மாணவர்கள் படிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா வழி வந்து அவங்க ரெண்டு பேர் தான். ஸோ இப்போ நீங்கள் அதாவது Dmk ஆட்சியில் காலை உணவு திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். நான் அதை வந்து வெகுவாக பாராட்டுறேன். அதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த வகையில் நீங்கள் விளம்பரத்துக்காக பண்ணாலும் சரி, எதுக்காக பண்ணாலும் சரி, அந்த ஏழை எளிய மாணவ மாணவிக்கு, அதாவது அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு உணவு கிடைக்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்குங்கும் போது அது எந்த வழியில் வந்தாலும் அது பாராட்டக்கூடியது. ஏன்னா கோடி கோடியாக பணத்தை எது எதுக்கெல்லாமோ செலவு பண்ணும்போது இந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணுங்களேன், ஒரு முயற்சி பண்ணுங்க. ஏதோ நீங்கள் விளம்பரத்துக்காக பண்ண நினச்சா கூட அதன் மூலியமாக ஒரு 4 குழந்தைகள் காலை உணவு சாப்பிடுதுன்னா அதை நான் வெகுவாக பாராட்டுவேன். அதுக்காக மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்ல என்னோட பாராட்டுக்கள், அதில் எனக்கு வந்து மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு திட்டத்தை பேருக்குன்னு வைக்காம அதை முழுவா திறம்பட நீங்கள் அதை செயல்படுத்தணும். உங்க இதில் கொண்டு வந்தாங்க ஸ்டாலின் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ ரேவந்த் ரெட்டி ஆந்திரால நாங்கள் அடுத்த வருஷத்துல எங்களுடைய மாநிலத்தில் அறிமுகப்படுத்த போறோம்னு சொல்றாங்க. ஸோ அந்த திட்டத்தை நீங்கள் வந்து முறைப்படுத்தும் போது அதை வந்து நல்லா செம்பட செய்யணுங்கிற. ஏன்னு கேட்டீங்கன்னா, இடையில நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, கள்ளக்குறிச்சியில ஒரு சின்ன குழந்தை பார்த்தீங்கன்னா புழு பூச்சியா இருந்து தட்டை கையில வச்சு சாப்பாடுல புழு பூச்சியா கிடக்கு, ரொம்ப இதாக இருக்கு, சாப்பிடவே முடியலன்னு சொல்லி சொன்ன வீடியோலாம் வைரல் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ அதான் சொல்றேன், ஒரு திட்டத்தை நீ கொண்டு வரது முக்கியம் இல்லை, திறம்பட செயல்படணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் ஏடிஎம்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போது அவங்க 20,000 ரூபாய்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கல்ல, அம்மா உணவுன்னு. அந்த திட்டம் வெகுவாக பாராட்டப்பட்ட திட்டம், எல்லாராலையுமே பாராட்டப்பட்டுச்சு. அதெல்லாம் நானும் பயனடைஞ்சிருக்கேன். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுலர் லைஃப்ல நீங்கள் வெளியூரில் வேலை பார்க்கிங்க அப்படின்னா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கீங்கன்னா கையில் காசுல போது 1 ரூபாய்க்கு இட்லி. ஸோ அது திறம்பட்ட ஒரு சரியான அம்மா உணவு மிகவும் புகழ்பெற்றது. உண்மையான திட்டத்தை வரவேற்கணும் எல்லாருக்குமே வாழ்க்கையில. அதெல்லாம் எவ்வளோ பேர் அதனால பயனடைஞ்சாங்க தெரியுமா? ஆனால் அந்த திட்டத்தை அவங்க ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்கிறக்காண்டி இப்பவுமே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து அதாவது அப்படியே விட்டுட்டாங்க. அதை திறம்பட அதாவது அதுக்கு உண்டான மேம்பாட்டு பணிகள் எதுவுமே பண்ணாம அதை கண்டு காணாமலே அப்படியே விட்டு அதை அழிய விட. ஏன்னா அது அவங்க கொண்டு திட்டமா, கலைஞர் கொண்டு வந்த திட்டமா இருந்தா அது வந்து இப்படி வந்து புழுப்பு திட்டமா இருந்தா அதை இப்போ விட்டுருக்க மாட்டாங்க. அப்படியே அதை வந்து மேல்படி கொண்டு போயிருப்பாங்க. இது வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் கொண்டு வந்ததானே, அதனால அதை வந்து பெருசாக கண்டுக்கல. அதனால திட்டம் வந்து ரொம்ப அழிச்சிட்டாரு. பேருக்கு எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கும். கேட்டாங்க ஆட்கள் வரல, யாரும் வரல, அதனால நாங்கள் கூட்டிட்டோம் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க தவிர உண்மையிலே அதை அழிய விட்டாங்க. ஸோ இப்படி போட்டி போட்டுக்கிட்டு அந்த ஆட்சியில் கொண்டு வந்த திட்டமா இருந்தா இங்க இவங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து ஒன்றும் இல்லாம ஆக்குறது, இவங்க ஆட்சியில் கொண்டு வந்து அவங்க வரும்போது இப்படி மாறி மாறி மக்கள் பணத்தை வேஸ்ட் பண்றீங்க. ஸோ இப்போ நான் கேட்குறேன், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, இதில் வந்து சில பேர் சொல்றாங்க, அதாவது Dmk எவ்வளோக்குள்ள பண்ணுது. ஏங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களோட வரி பணம் தான். இங்க யாருமே தான் சொந்த பணத்துல தான் எதுவும் பண்ணல, மக்களோட வரி பணத்துல வந்து திட்டங்களை பண்றீங்க. அதை திறம்பட செயல்படுத்துங்க. உங்களுக்கு புரியுதுல்ல? இல்ல எனக்கு என்ன ஆதங்கம்னு கேட்டீங்கன்னா, மற்ற எந்த ஒரு ஃபங்க்ஷனா Dmk நடத்தினா அவங்களுடைய கட்சி சார்ந்த function நடத்தா கூட நான் விமர்சிக்கணும் வர மாட்டேன், அதை பத்தி பேச நினைக்க மாட்டேன். ஆனா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல ஒரு function நடத்தும் போது உலகம் பூரா அதை உற்று நோக்கி பார்ப்பாங்க. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுடைய மாநிலத்தில் முதலமைச்சர் அந்த function ஏற்பாடு பண்ணி நடத்துறாரு, அவர் முதலமைச்சரா இருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது மற்ற மாநிலம் அந்த நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன தோணும்? கேவலமா இருக்காதா? அங்க வந்து ஏன் கேட்டீங்கன்னா, ஏன் கேவலமா கேட்டீங்கன்னா, அங்க வந்துட்டு Sivakarthikeyan பேச விடுறீங்க. Sivakarthikeyan என்ன ஆக சிறந்தது, என்ன பண்ணிருக்காரு கல்வியில் சிறந்து? அவர் என்ன பெரிய ஐஏஎஸ்ஆ இருக்காரு, பெரிய சாதனை படைச்சாரா? ஏங்க எவ்வளோ பேர் இருக்காங்க கல்வியில படிச்சு முன்னேறி ஆச்சிறந்த தலைவர்களாகி எவ்வளோ பேர் சாதனை படைச்சவர் இருக்கும்போது அந்த மாதிரி ஆட்களை யாராவது ஒருத்தர் கூட்டு வந்து தமிழ்நாட்டுல படிச்சு அரசு கல்வியில படிச்சு உயர்ந்து அவங்களை கூட்டு வந்து இந்த ப்ரோக்ராம் நடத்தணும். அதை விட்டுட்டு சிவகார்த்திகேயனா சரி ஓகே, அவர் கொஞ்சம் ஒழுக்கமானவர், சரி சினிமாவில் நடிக்காரு, அவர் படிச்சிருக்காரு, 2 டிகிரி முடிச்சிருக்காரு, அதனால அவரு கூட நான் வந்து ஏத்துப்பேன். ஆனா Vetrimaran என்ன, Vetrimaran என்ன தெரியும்? 2 படம் உங்களுக்கு முரட்டு முட்டு அடிக்கிற மாதிரி பிஜேபி எதுக்குற மாதிரி ஆளா இருந்தா போதுமா? உடனே அவரை கூட்டு நீங்க மேல ஏத்தி விட்டுருவீங்களா? அவர் என்ன ஆகச்சிறந்த மனிதர்? வெற்றிமாறனுக்கு என்ன தகுதி இருக்கு இந்த விழால பங்கேற்கிறீங்க? நானாவது பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan கூட ஓரளவு ஏத்துப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் நடிகர்கள் மட்டும் தான், மற்றபடி அவர் படிச்சவர், நல்ல ஒழுக்கமானவர், நல்லா படிச்சவர், 2 டிகிரி படிச்சிருக்காரு. வெற்றிமாறனுக்கு என்ன தகுதி இருக்கு? இல்ல அதுக்கப்புறம் வந்து 2 டைரக்டரை கொண்டு ஏத்தி விடுறீங்க. என்னங்க Function நடத்துறீங்க?
இல்லை, சினிமா நடிகர் சினிமா உங்க கட்சியிலேருந்து கூட்டணி கட்சியிலேருந்து அவ்வளோ பேரும் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு வரும்போது, அதாவது நடிகர் கூத்தாடி எவ்வளோ விமர்சனம் பண்றீங்க? நீங்க ஆக சிறந்தவங்க தானே, உங்களுடைய 75 வருட பாரம்பரியம் என்ன? உங்க கட்சியிலேயே அதாவது ஆகச்சிறந்த படிச்சவங்க, மெத்த படிச்ச மேதாவிகள் நிறைய பேர் இருக்காங்க. சரி, அவங்கள வைக்கலாமே. ஸோ அந்த இல்லை இப்படியெல்லாம் பண்ணாம அரசு பள்ளியிலே, இது வந்து அரசு பள்ளியை மையப்படுத்தி தான் அந்த நிகழ்ச்சி நடக்குது. அப்போ அரசு பள்ளியில படிச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வாங்கி இல்லைன்னா ஏதாவது ஒரு சாதனை படைத்த அந்த மாதிரி தமிழர்களை கூட்டு வச்சு இந்த ப்ரோக்ராம் முன்னெடுத்து அவங்கள பேச விட்டீங்கன்னா அது பெருமை. அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாமல் ரெண்டு நடிகர் நேற்று ரெண்டு படம் எடுத்து டைரக்டர் கூட்டு வச்சு இந்த ப்ரோக்ராம் நடத்துறது என்ன பெருமை நினைக்கிறேன்? தமிழ்நாடு இதை வந்து மொத்த மொத்தமாக பார்க்கும்போது என்னடா இது அப்படின்னு தான் தோணும். இது உங்களுக்கு தோணி இருக்கணும், பார்க்கும்போது எங்களுக்கு தோணுது. அதனால தான் இதை பற்றி பேச நினைச்சேன். அதுக்கப்புறம் இதை பற்றி பேச ஒன்றும் இல்லை. இது ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். விஜயவுடைய அரசியல் அந்த இதை எதுக்குறதுக்கு இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக சினிமாவில் இருக்கிற, ஏன்னா அவர் வந்து சினிமாவில் வந்திருக்காரா, இவருக்கு விஜய்க்கு அடுத்தாப்புல உள்ள, இதுக்கு முன்னாடி உள்ள, அதுக்கு பின்னாடி உள்ள ஒட்டுமொத்த சினிமா நட்சத்திர பிரபலையும் கூட்டி யாருக்குமே இளையராஜாக்கு ஒரு பாராட்டு நடக்குதுன்னு சொல்லி நடத்தினார். ஸோ முழுக்க முழுக்க சினிமா அதில் உள்ள பிரபலங்கள் எல்லாத்தையும் விஜய்க்கு எதிராக பேச வைக்கிற மாதிரி ஒரு, ஏன்னா விஜய்க்கு எதிராக சினிமா பிரபலங்கள் எல்லாருமே எங்களுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் Dmk திரும்ப திரும்ப இந்த மாதிரி விஷயங்களை ஒரு Function நடத்துறது, இது நடத்துறது நடத்தி, ஏன்னா இவங்களோட ஆட்சியில் இருக்காங்களே. இப்போ Sivakarthikeyan இதுக்கு வந்திருக்காரு அப்படி கேட்டீங்கன்னா அவர் முழு மனதோட வந்திருப்பாரா சொல்ல முடியுமா? ஏன்னா அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விருப்பம் இருக்குன்னா சில விஷயங்கள் சில இடத்துல இவங்க வரேன்னு சொல்லும் போது வேற வழி கிடையாது. ஆட்சியில் இருக்கிறவங்க கூப்பிடும்போது வந்துதான் ஆகணும். மறுப்பு சொன்னா தப்பா நினைப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டில் இருக்காங்க, அவங்களோட பார்த்தீங்கன்னா அதில் படம் எடுக்கணும், நடிக்கணும், ஏகப்பட்ட சிக்கல் வரும். ஸோ அதனால வேற வழி கிடையாது. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு சினிமா படம் அணுகும் போது, உச்ச சித்திரமா ஒருத்தர் அணுகும் போது அவங்க வந்துதான் ஆகணும். இதைத்தான் அன்னைக்கு கலைஞர் அவர்கள் இருக்கும்போது மேடையிலே பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் அதை கண்டிச்சிருப்பார். அதை அதாவது எதிர்மறையில பேசியிருப்பார். இதெல்லாம் கொஞ்சம் நீங்க தடுக்கணும், இப்படி எங்களை வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி திரும்ப திரும்ப Dmk அவங்களுடைய அந்த ஆட்சியில் இருக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த நடிகர்களை கட்டாயப்படுத்தி வர வைக்காங்க. இப்போ Vetrimaran வந்தாருன்னா அவர் வந்துருவாரு. ஏன்னா அவருக்கு முரட்டு முட்டை அடிச்சிட்டு இருக்கறனால வருவாரு. Sivakarthikeyan பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, சரியா இந்த மாதிரி ஏன் அதாவது ஒரு நீங்க ஒரு திட்டத்தை நீங்க கொண்டு இருக்கீங்க, அவங்க ஆட்சியில் கூட சிறப்பான மக்களை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை ஆகச்சிறந்த படிச்ச ஒரு மக்களை வச்சு அதை கொண்டு போகணும். அதை விட்டுட்டு சினிமா நடிகர்களை கூட்டி கொண்டு போறதுக்கு எந்த வகையும் தெரியல. ஸோ அப்படி பண்ணக்கூடிய நீங்க அப்போ சினிமா துறையிலேருந்து ஒரு நடிகர் ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சு வரும்போது உங்க ஆட்களை அல்ல கை இவங்களை வச்சுட்டு அவர் ஒரு கூத்தாடி சினிமாக்காரன்னு சொல்லி ஏவி விட்டு கதற விடுறதெல்லாம் எந்த வகையில் நியாயம் தெரியல. ஸோ அதை தான் இந்த இடத்துல சொல்ல நினைச்சேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது இன்னைக்கு பேசின அந்த கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண இருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.